ஹலோ மக்களை, இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய இடம் திருப்புனவாசலில் இருக்கக்கூடிய விருத்தகிரீஸ்வரர் ஆலயம்.
திருப்புனல்வாசல் விருத்தபுரீஸ்வரர் கோவில் தஞ்சை பெரிய கோயிலுக்கு அடுத்து மிகப்பெரிய லிங்கம் இருக்கிறது இந்த கோயில்ல தான். ஆவுடையோட சுற்றளவு சுமார் எண்பத்தி ரெண்டு அடி, ஒன்பது அடி உயர லிங்கம் அது மேல இருக்கு. பிரணவ மந்திரத்திற்கு அர்த்தம் தெரியாத பிரம்மன் படைப்பு தொழிலை மறக்க நேரிட்டது. இங்க வந்து இந்த சிவனை பூஜித்து தான் மீண்டும் படைப்பு தொழிலை தொடங்கினார் என்கிறது புராணம். கஜமுகாசுரனை வெல்வதற்கு விநாயகனும், மாங்கல்ய பாக்கியம் வேண்டி மகாலட்சுமியும், யமனும், சேக்கிழார், அப்பர், இந்திரர், வேதங்கள் போன்ற பலர் வழிபட்ட ஸ்தலம்தான் இந்த விருத்தபுரீஸ்வரர் கோவில். இங்க நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த அஞ்சு விநாயகர்ல ஒரு விஷயம் இருக்கு. நான்கு யுகங்களை குறிப்பதற்காக நான்கு விநாயகர்களும் நடுவில் இருப்பது மூல விநாயகருமாக சொல்லப்படுது. படைப்பு தொழிலை மீட்டெடுக்க பிரம்மன் இங்கு வந்து வழிபட்ட பொழுதுதான் இந்த சதுர்முக லிங்கத்தை உருவாக்கினார். அந்த லிங்கமும் அங்கேதான் இருக்கு. சதுர்முக லிங்கம்னா என்ன? பிரம்மன் வழிபட்ட பொழுது பிரம்மனுக்கு நான்கு முகங்கள் அப்படிங்கிறதுனால லிங்கத்துடைய நான்கு பக்கங்களை சிவனுடைய முகமாக அமைத்து அவர் வழிபட்டார். அதனாலதான் இதற்கு சதுர்முக லிங்கம் அப்படிங்கிற பேரும் இருக்கு. பாடல் பெற்ற கோவில், முக்தி தரும் கோவில், மறுபிறவி தராத கோவில், இப்படி பல பெருமைகள் இருக்கக்கூடிய இந்த கோவில்ல நான்கு யுகங்களுக்கும் நான்கு விதமான ஸ்தல விருட்சம் இருக்கு. சதுரக்கள்ளி, குருந்த மரம், மகிழ மரம், புன்னை மரம். இந்த ஆலயத்தை வந்து வழிபடுபவர்களுக்கு பாவங்களை தீர்த்து ஜீவமுக்தி கிடைப்பதாக சொல்லப்படுது.
இந்த கோவில்ல இந்திரன் வழிபட்ட ஆகண்டல vinayagar தனி சன்னதியாவே இருக்கு. இந்த கோவிலுடைய கட்டிடக்கலை, ராஜகோபுரம் இது எல்லாமே பாண்டிய சோழ கட்டிடக்கலை முறையில் கட்டப்பட்டிருக்கு. பலவித அதிசயங்களை கொண்ட இந்த திருப்புனவாசல் விருத்தபுரீஸ்வரர் கோவில்ல இன்னும் ஒரு அதிசயம் இங்கு இருக்கக்கூடிய குடைவரை காளி. நினைத்ததை நடத்தி முடிக்கும் இந்த காளியும் இந்த கோவில்ல தான் குடியிருக்கு. இவ்வளவு நன்மைகளும் பெருமைகளும் வாய்ந்த இந்த விருத்தபுரீஸ்வரர் ஆலயத்துக்கு எப்படி போகலாம்? புதுக்கோட்டையிலிருந்து மீமிசல், அங்கிருந்து பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் திருப்புனல் வாசல் இருக்கு. சாலை வழி பயணம் மிக எளிமையானது. இதே மாதிரி தெரியாத அறியாத கோவில்களுக்கு அவற்றை பத்தின செய்திகளுக்கு தொடர்ந்து எங்க சேனலை பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.